சந்தோஷமாக இருக்குது அண்ட் இதில் இப்போட இசையில் நம்ம தமிழ் மக்கள் அவ்வளோ உருகி உருகி இருக்காங்க அதில் வந்து இப்போ வந்து நம்மளா தான் நம்மை நம்மை ஆண்ட ஆங்கிலேயனை போய் இப்போ அவங்க ஊர்லேயே அவங்களுக்கே வந்து தேக்கா காமிக்கிறதுன்னு சொல்கிறாங்கல்ல அவங்க ஊர்லேயே போய் நான் செஞ்சு காமிக்கிறேன்டா அப்படின்னு நம்ம ஊர் ஆள் போகும்போது எனக்கு ஆஸ் எ தமிழன்தான் நம்ம ஊர் இசையை வந்து உலகமறியே அந்த அந்தளவு தமிழர்களுடைய இசையை உலகமே உலகத்திற்கு கொண்டு போகிறது எவ்வளோ சிரமமாக இருந்திருக்கு இன்னைக்கு கொண்டு போகிறப்ப எவ்வளோ மகிழ்ச்சியாக உணர்ந்திருக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது ஏன்னா வேர்ல்டு லெவலில் இப்போ வந்து தமிழ் மியூசிக்கு இந்தியன் மியூசிக்கை வந்து நோட்டீஸ் பண்ணுறாங்க அது ரொம்ப ரொம்ப ஒரு காலகட்டத்தில் இந்தியர்கள் வேற்று மொழிகள்லாம் ஒழிச்சிட்ட தமிழ் தமிழ்நாட்டில் தமிழை ஒழிக்க வச்சு தமிழை கேட்க வச்ச விஷயம் நீச்சு இங்கே உலக மக்களுக்கு கொண்டு போகிறாரில்ல நீங்கள் இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க இந்தி பாடல்கள் கேட்டிருந்த இந்த மண்ணில் தமிழ் பாடலை கேட்க வச்சு உலகில் நானும் ஒரு சராசரி ரசிகர் தான் என்னை வந்து வேற பார்க்காதீங்க எங்கள் அப்பாவும் நான் ட்ரீட் பண்ணுவேன் நீ அங்கேயே உழைப்பு கொண்டாடுறீங்க இங்கே உலக அரங்கில் நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற ஐ மீ ரெஸ்பெக்டபிள் அவர் சன் சன்னங்கற அன்பே இருக்கும் பட் அட் தி சேம் டைம் மியூஸிக்க பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாம் எனக்கு தெரியும் நீங்க சூமார் அப்படின்னு சொல்லுவீங்க சம்டைம் எட்ரா ரிம்பர் செ அது எப்படி சார் சிம்பனி ஆர்கெஸ்ட்ராங்கறது வயலின் செக்ஷன், பியோலஸ், செலோஸ், பேஸ் இஸ் அந்த மாதிரி இருப்பாங்க நிறைய அது காலாகலமா அவங்க அவங்களோட அவங்களுடைய பாரம்பரிய இசை அதுல வந்து நுணுக்கமா பண்றது வந்து ரொம்ப கஷ்டம் மோட்சாட்டு பீகோவன் பாக் அந்த மாதிரி ஆட்கள் தான் அத பாரம்பரியமா செஞ்சிருக்காங்க அது இவங்க அப்பா அப்பாவுக்கு முன்னாடி இருந்தே ஆசை அதுல வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு சோ இப்ப சிறப்பா பண்ணிருக்காங்க என்ன ஒரு மிகப்பெரிய ரூல் அப்படி எனக்கு அதை கேட்கணும் அந்த மியூசிக்கை கேக்கணும் அந்த ஆர்கெஸ்ட்ரா வாசிச்சு எனக்கு என்னன்னா என்ன ஆசைன்னா நம்ம தமிழ் மக்களும் கூட இருக்கணும் அத கேட்கும் போது அப்படிங்கறது ஒரு ஆசை மேபி இங்கேயும் வந்து அத பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் மொத்தம் எத்தனாயிரம் ஆட்டி உருவங்களுக்கு இருப்பாங்க இருப்பாங்க நிறைய எட்டாயிரம் பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஒரு ரசிக்கிற போறதுக்கு எவ்ளோ மகிழ்ச்சி என்ன ஒரு இசை அதுதான் இசைதான் எனக்கு மூச்சு காட்டு எல்லாமே சோ அஹ் எந்த இசைனாலுமே ஒரு ஒரு பாப்பு இசைனாலுமே தமிழ் இசைனாலுமே எனக்கு வந்து இது மியூசிக் தான் சினிமா இசை தான் உயிர் மூச்சு ஒரு தமிழனா இந்த இசையை எவ்வளவு கொண்டாடணும் இந்த உலக அரங்கில் எனக்கு மொழிக்க போகிற இசை கேட்கிறது உலகத்திலேயே சிறந்த மொழி தமிழ்மொழி ஃபர்ஸ்ட் மொழி தமிழ்மொழி ஃபஸ்ட்டுங்கிறது ஆங்கில வார்த்தை மணி மணிக்க வேண்டி அதாவது வந்து இதை வந்து ஆங்கில மற்றவங்களுக்கு தெரியணும்ல தமிழ் தான் சிறந்ததுன்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அவங்க மொழியில சொல்லணும்